Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு சட்னி வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுவும் நல்ல ரோட்டு கடை ஸ்டைல்ல ஒரு தக்காளி சட்னி, அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ தக்காளி சட்னிக்கு தக்காளி ஒரு 4-5 தக்காளியை நல்லா பெரிய சைஸா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். காஞ்ச மிளகா, பூண்டு, புளி, கல்லுப்பு எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் காஷ்மீரி மிளகா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ரோட்டு கடை ஸ்டைலில் செய்யும் போது அந்த கலர்ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா சட்னியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்து செஞ்சிருக்கேன். இப்போ வெங்காயத்தை ஒரு மிக்சி கப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ மற்ற பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எடுத்து வச்சிருக்கிற காஞ்ச மிளகா, புளி, உப்பு, இது எல்லாத்தையுமே நீங்க வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு 4-5 பூண்டு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தோல் உரிச்சு சேர்த்தாலும் சரி, தோலை வந்து நீங்க எடுக்காம சேர்க்கறதா இருந்தாலும் நீங்க சேர்த்துக்கலாம். எப்பயுமே சொல்ற மாதிரி தான், கொஞ்சம் வந்து இந்த சட்னி வந்து அரைக்கும் போது ரொம்ப மையா வந்து அரைக்க வேண்டாம். கொஞ்சம் பரபரன்னு அரைச்சிங்கனாலே கரெக்டா இருக்கும். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளியவும் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நான் அரைச்சிக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே நான் அரைச்சிட்டு உங்களுக்கு இப்போ சட்னி வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்து தாளிச்சிடலாம். ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதுல கொஞ்சமா கடுகு, அப்புறம் உளுத்தம்பருப்பு, இந்த ரெண்டையுமே சேர்த்து நல்லா வெடிச்சு வரட்டும். இது நல்லா வெடிச்சு வர டைம்ல கொஞ்சமா கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துட்டு இதுவுமே நல்லா பொரிஞ்சு வரும் இல்லையா, இந்த டைம்ல தேவைப்பட்டா நீங்க வந்து கொஞ்சமா பெருங்காய பொடி சேர்க்கறதா இருந்தா நீங்க சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்க வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சு வச்சிருந்த தக்காளி சட்னியை வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணினதுக்கு அப்புறமா இதுல ஃபர்ஸ்ட் வந்து நீங்க தண்ணி சேர்க்காம, அந்த தண்ணி சேர்க்காம நீங்க வந்து இது வந்து நல்லா கொதிக்க வைங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த பச்சையா தான் நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகணும். ஸோ அதுக்காக தான் நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ நம்ம இதை அப்படியே நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு வச்சிருங்க. அது வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த மாதிரி வரட்டும். ஏன்னா நம்ம இது கூட உப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாமே நம்ம வந்து சேர்த்துட்டோம். ஸோ அதனால ஒரு மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு தண்ணியாக தான் இருக்கும். ரொம்பவும் தண்ணியா இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ வந்து தண்ணி வந்து நான் சேர்த்துட்டேன். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு உப்பு காரம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த டைம்ல ஆட் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு வச்சிருங்க. இப்போ நமக்கு கொஞ்சம் கெட்டித்தன்மை வரணும் இல்லையா, அதுக்காக idli மாவு இருக்கு இல்லையா, அதுல இருந்து கொஞ்சமா idli மாவு எடுத்திருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு idli மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நம்ம idli மாவு வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து நீங்க அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த idli மாவு சேர்க்கறதுனால அந்த சட்னி வந்து நல்லா கெட்டியாகவும் அந்த டேஸ்டாகவும் இருக்கும். அந்த ரோட்டு கடையில கிடைக்கிற மாதிரியான டேஸ்ட் வந்து அவங்க இதுதான் சேர்ப்பாங்க. ஸோ அதனால இந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு சூப்பராக வரும். நிறைய பேருக்கு வந்து idli மாவு வந்து சேர்க்கறது பிடிக்காது அப்படின்னா நீங்க வந்து கொஞ்சமா அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை வேணாலும் நீங்க சேர்த்து பாருங்க, அதுவுமே நல்லா இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சு அந்த மேல வந்து தள தளன்னு வரும் இல்லையா, அந்த டைம்ல கொஞ்சமா கொத்தமல்லி இலைய சாப் பண்ணிட்டு அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டான ரோட்டு கடை தக்காளி சட்னி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணவும் மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.